தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு விரைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை விருச்சகராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். விருச்சகராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சகராசி நண்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி நடக்கின்ற குரு பகவானது பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது. உங்க வாழ்க்கையில எதை சார்ந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், எந்த முடிவுகளை நீங்க கொஞ்சம் பலப்படுத்தி வேகப்படுத்தணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான புரிதலோடு இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பலம் உங்களுடைய தைரியம். அதே போல உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய துணிச்சல். ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியங்க. வாழ்க்கையில நம்ம சாதிச்சிருவோம், நம்ம ஜெயிச்சிருவோம், நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கக்கூடிய தன்னம்பிக்கை ரொம்ப அதிகம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், காலச்சக்கரத்துல எட்டாவது ராசி. இந்த எட்டாம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கையிலேயே போராட்டம், இயற்கையிலேயே அவமானம். சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு தான் சார் நான் மேலே வந்தேன். சின்ன வயசுல நான் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளமை காலகட்டத்துல அவமானப்பட்டிருக்கோம், கஷ்டப்பட்டிருக்கோம், போராடி இருக்கிறோம். எங்களுக்கு யாருமே நாங்கள் நொடிஞ்சு போய் உட்காரும் போது எங்களுக்கு சப்போர்ட்டா இல்லை. நாங்களா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணி என்னுடைய லைஃப்பை பொறுத்தவரை நானா மேலே வந்தேன். ஆயிரம் சொந்தங்கள் புடைசூழ இருந்தாலும் கூட நமக்கு கை கொடுத்து நீ மேலே வா, உன்னால சாதிக்க முடியும், நீ நான் இருக்கிறேன்னு சொல்றதுக்கு ஒரு நல்ல உறவுகள் இல்லை. அப்படி இருந்த உறவுகளும் ஒரு சில காலகட்டத்தில் அவங்களுடைய உண்மையான சுயரூபத்தை காமிச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த ஒரு இப்படிதான் நீங்க உங்களுடைய லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். லட்சத்துல ஒருத்தருக்கு, யாரோ ஒருத்தருக்கு மட்டுமே அந்த பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கொஞ்சம் இருந்தது சார், அதை வச்சு நாங்கள் மேலே வந்தோம். அப்பாவுடைய தொழில் ஸ்ட்ராங்கா இருந்தது, அதை வச்சு மேலே வந்தோம் அப்படிங்கக்கூடிய பலம் இருந்திருக்குமே ஒழிய, இதுல எண்பது சதவீதம் பேருக்கு இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்க என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்த வரையும் இல்லை, அவங்களுடைய சுயமுயற்சியால மட்டும்தான் மேலே வந்த மாதிரி இருக்கு. ஸோ அப்படி அந்த சுயமுயற்சியில மேலே வந்து கஷ்டப்பட்டு படிப்படியா சிறுக சிறுக சேர்த்தி வச்ச சொத்துக்கள் கடந்த ஒரு மூணு வருஷ காலகட்டத்துக்குள்ள தேடிய செல்வம் விரயம், இருந்த பணத்தை கையில இருந்தது இழந்துட்டோம், செய்யற தொழில் இன்னைக்கு பலம் இல்லை, மாறி போயிருச்சு, வரவு செலவுகள்ல நம்பிக்கை நாணயத்துல பெரிய சப்போர்ட் இல்லை, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா விரக்தி, குடும்ப ரீதியா நிம்மதி இல்லை, எல்லா விதமான ஏமாற்றங்களும் எல்லா விதமான தோல்விகளும் என்னை தழுவிட்டே இருக்கு. சார் எனக்குன்னா மட்டும் ஏன் சார் அந்த கஷ்டத்துக்கு அவ்வளவு பிடிக்குது, அந்த துன்பத்துக்கு அவ்வளவு பிடிக்குது, என் பக்கத்துல மட்டுமே வரணுமா? யார் ஒருவரை துன்பம் தொடர்ந்து சோதிக்குதோ, கஷ்டம் தொடர்ந்து அவங்க கிட்ட நெருங்குதோ, அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் வருதுன்னு அர்த்தம். இப்போ உங்களுடைய மனசுல இருந்த ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். நான் இப்ப நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, நான் உங்களுடைய மனசுல இருந்த கேள்வி கேட்கிறேன். இந்த கஷ்டம் தான் சார் எப்பதான் தீரும்? இதையே சொல்லி சொல்லி நாங்களும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வருஷம் நல்லா வந்துருவோம், அடுத்த வருஷம் நல்லா வந்துருவோம், அதுக்கடுத்த வருஷம் நல்லா வந்துருவோம் எதிர்பார்த்து வயதாகியதே தவிர வளர்ச்சி ஆகவில்லை. இந்த கஷ்டம் தீருமா தீராதா? எங்களுக்கு ஒரு ஒரே வரியில சொல்லுங்க அப்படின்னா நூறு சதவீதம் இது தீர்வுக்கான காலம். இது ஏன் இவ்வளவு கான்பிடண்டா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கின்றார். தன பஞ்சமாதி இல்லையா? உங்களுடைய ராசிக்கு அவர் இரண்டாம் பாவகத்திற்கும் ஐந்தாம் பாவகத்திற்கும் அதிபதி. அவர் அஷ்டமத்தில் போய் சேர்கிறார். அஷ்டம குருவா சார் வராரு. அவர் எங்க சார் நமக்கு நல்லது பண்ண போறாரு? அவர் தான் நமக்கு பணத்தையும் கொடுக்கணும், அவர் தான் நமக்கு கௌரவத்தையும் தேடி தரணும். அவரே போய் லாக் ஆகிறாரு. தொண்ணூறு சதவீதம் குரு பகவான் நின்ற இடத்தை கெடுப்பார். அவருக்கு ஒரு பழமொழி உண்டு சார், அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டு. குரு பகவான் நின்ற இடம் எட்டாம் பாவகமாக இருக்கலாம், ஆனால் அவர் பார்வைக்கு மிகப்பெரிய பலம். குரு பொறுத்தவரை நெகட்டிவ்ல இருந்தாலும் கூட அவர் பார்வை நெகட்டிவ் ஆகவே ஆகாது சார். அப்போ இந்த அஷ்டம குருவால நமக்கு நல்லதுங்கிறீங்களா? நூறு சதவீதம் நல்லது. ஏன் அப்படி சொல்றேன்னா, குரு பகவான் இரண்டாம் பாவகத்தில் இருப்பதை காட்டிலும் கூட இரண்டாம் பாவகத்தை பார்ப்பதே சிறப்பு. குரு பகவான் ஐந்தாம் பாவகத்தில் நிற்பதை காட்டிலும் கூட ஐந்தாம் பாவகத்தை பார்ப்பதே சிறப்பு. குரு பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் மறைவதை காட்டிலும் கூட பன்னிரெண்டாம் பாவகத்தில் பார்ப்பதே சிறப்பு. பன்னிரெண்டாம் பாவகம்ங்கிறது அயன சயன போகஸ்தானம். எட்டாம் பாவகத்தில் நின்ற குரு பகவான் உங்களுக்கு அவரது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். சார் ஏன் சார் இந்த பன்னிரெண்டாம் பாவகத்துக்கு இவ்வளவு பலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விரயஸ்தானம். சார் உங்க லைஃப்ல நீங்க இழக்கக்கூடிய ஒவ்வொரு செல்வங்களுமே இந்த பன்னிரெண்டாம் பாவகத்துடைய ஆதிபத்தியமோ அதனுடைய காரகத்துவம் வாய்ந்த ஒரு கிரகமோ இல்ல அதனுடைய சார்ந்த திசா புத்திகளோ இல்ல அந்த இடத்தை சார்ந்த நட்சத்திராதிபதிகளோ நகர்த்தாமல் நகராது. நீங்க ஒரு பணம் இழந்துட்டீங்க, பொருள் இழந்துட்டீங்க, வீடு இழந்துட்டீங்க, உறவுகளை இழந்துட்டீங்க, உங்களுக்கு இழப்புன்னு வர்றது எல்லாமே அந்த பன்னிரெண்டாம் பாவகமே நிர்ணயம் பண்ணும். பன்னிரெண்டாம் பாவகம்ங்கிறது விரயஸ்தானம். அதே நேரத்துல வளர்ச்சியையும் பன்னிரெண்டாம் பாவகம் முடிவு பண்ணும். அப்ராடு, வெளிநாடு, வெளி மாநிலம், அயல்நாடு, திடீர் அதிர்ஷ்டம், நம்ம நம்ம கிட்ட இருந்து வரவே வராதுன்னு நினைச்ச அந்த வெளியில இருந்து வரவே வராதுங்கிற அந்த பணத்தொகையை கையில கொடுக்கறது, இது எல்லாமே அந்த பன்னிரெண்டாம் பாவகமே. ஆக குரு பகவான் எட்டாம் பாவகத்தில் நின்று அவர் அஷ்டமாதிபத்தியத்தில் அமர்ந்து தோஷம் பெற்றிருந்தாலும் கூட, அஷ்டம குருவாக அமர்ந்தாலும் கூட அவரது பார்வை மூன்று பாவகங்களை பலப்படுத்தும். தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் பாவகத்தையும் ஏழாம் பாவகத்தையும் ஒன்பதாம் பாவகத்தையும் பலப்படுத்தும். அப்போ உங்க ராசிக்கு முதல் அவருடைய ஐந்தாம் பார்வையாக பனிரெண்டாம் பாவகத்திற்கு இருக்கு. இந்த பனிரெண்டாம் பாவகம் என்பது விரயஸ்தானம். இப்ப இந்த நேரத்துல இப்பவும் விரயம் நடக்கும், அது சுப விரயங்களா இருக்கும். இப்ப உங்களுடைய அடுத்த கேள்வி, சார் இருக்கிற பிரச்சனையை சரி பண்றதுக்கு எங்க பணம் இல்லை, அப்புறம் எங்க சார் சுப விரயங்கள் பண்றது? கண்டிப்பாக இரண்டாம் பாவகத்தை ஏழாவது பார்வையாக குரு பகவான் பார்க்கின்றார். இரண்டாம் பாவகம் தான் சார் பணம், இரண்டாம் பாவகம் தான் தனம். ஒருத்தருக்கு வருமானம் வருமா இல்லையா நிர்ணயம் பண்றது இரண்டாம் பாவகம். தனக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான், தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான். தனஸ்தானாதிபதியாக உங்களுக்கு வரக்கூடிய அதே குரு பகவான் அஷ்டமத்தில் நின்றாலும் கூட அவரது பார்வையின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை சேர்க்கின்றார். அப்போ உங்களுக்கு பண வரவு இந்த நேரத்துல தேடி வரும், உங்களுடைய தொழில் விருத்தியாகும், அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பதவி ஊதியங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும், உத்தியோக ரீதியான ஊதியங்கள் கிடைக்கும், பணியினால வரக்கூடிய லாபங்கள். சார் இதுவரை எனக்கு ஒரு பெரிய லெவல்ல ஒரு அரியர்ஸ் இருந்தது சார், அது எனக்கு கிளியராகவே இல்லை, இந்த நேரத்துல ரீஃபண்ட் ஆகும், அந்த பணம் உங்க கைக்கு வரும். அதே போல உங்களுடைய ராசிக்கு அவரது பார்வை ஒன்பதாம் பார்வையாக நான்காம் பாவகத்தை பார்க்கின்றார். இப்ப பாருங்க, நாலுங்கிறது பூமி, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணங்கள். இரண்டாம் பாவகம் என்பது பணம், பன்னிரெண்டாம் பாவகம் என்பது விரயம். இந்த நேரத்துல பணம் இரண்டாம் பாவகத்தின் மூலமா குரு பார்வையின் மூலமா நமக்கு கிடைக்கும். நான்காம் பாவகம் என்பது மண், மனை. யாராவது ஒருத்தர் இடம் வாங்கணும் அமையல, பூமி வாங்கணும் அமையல, வண்டி வாகனம் வாங்கணும் அமையல, இருக்கிறதெல்லாம் அங்க போயிட்டு இருக்கு, விரயங்கள் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த விரயம் முதல்ல தடைப்பட்டு நிற்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்து வீண் விரயம் இதுக்கு மேல கிடையாது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியும் முடிஞ்சது, அதே நேரத்துல குருபலமும் அந்த இடத்துக்கு நான்காம் பாவத்துக்கு கிடைக்குதுங்கும் போது வீண் விரயங்கள் நிற்கும், சுப விரயங்கள் உருவாகும். அப்ப இந்த சுப விரயங்கள் மூலமா பூமி வாங்கக்கூடிய ஒரு யோகம், மனை கட்டக்கூடிய ஒரு யோகம், தொழில் புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோகம், வீட்டுல சுபகாரியங்கள் தடை இருந்தால் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு யோகம், திருமாங்கல்ய யோகம். இந்த நேரத்துல பெண்களுக்கு நிறைய பேருக்கு திருமாங்கல்ய யோகங்கள் இப்ப கொடுக்க போகுது. மறுமணம் இந்த நேரத்துல வந்து அமையணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு மறுமணம், புத்திர பாக்கிய தடைகள், தாய் வழி உறவுகளால ஒரு முன்னேற்றம், தாய் வழி தாயாலேயே ஒரு முன்னேற்றம். நிறைய பேர் இன்னைக்கு பாருங்க, பெற்ற தாயை விட்டு வெளிநாட்டுல போய் பிரிஞ்சிருக்கக்கூடிய குழந்தைகள், அல்லது உள்நாட்டிலேயே கூட வெளி மாநிலத்துல போய் பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு குழந்தைகள், படிப்புக்காக பிரிஞ்சிருக்கிறோம், வேலைக்காக பிரிஞ்சிருக்கிறோம், திருமணமாகி பிரிஞ்சிட்டோம், ஸோ அப்படின்னு அந்த தாயுடைய அன்புக்கு இயங்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இந்த நேரத்துல தாய் அன்பு பெரிய லெவல்ல சப்போர்ட்டிவா இருக்கும். அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மண் மனை சேர்க்கை கண்டிப்பா உண்டு. ஆக இந்த நேரத்துல அப்ராட்ல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய பலம். பன்னெண்டாம் பாவகம்ங்கிறது வெளிநாடு, வெளிமாநிலம், வெளித்துறை சார்ந்த ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். அதே நேரத்துல ஆன்லைன் ட்ரேடிங், ஆன்லைன்ல பிசினஸ் பண்றவங்க, ட்ரேடிங்ல பிசினஸ் பண்றவங்க, மறைமுகமான ஒரு சில ஒரு காரியங்கள்ல தொழில் செஞ்சுட்டு இருக்கோம் சார் அப்படிங்கக்கூடியவங்க, கண்ணுக்கு தெரியாத அந்த ஆன்லைன் பிசினஸ், யா எங்கேயோ இருக்கிறாங்க சார் என்னுடைய முதலாளி, நான் இங்கிருந்து வேலை செய்யறேன் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம். ஷேர் மார்க்கெட்ல பணம் போடக்கூடியவங்களுக்கு பலம். ஆனாலும் கவனம் தேவை. இந்த நேரத்துல நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுங்கிறதுக்காக பட்டு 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 பட்டுன்னு முடிவெடுத்துடக்கூடாது. ஜாதகத்தையும் சீர்தூக்கி பார்க்கணும், திசாபுத்திகள் சரியா இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா கோச்சாரப்படி இருக்கிறத மட்டுமே முழு பலனா நிர்ணயம் பண்ணிக்க நம்ம முடியாது. நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு, சார் நான் சேனல்ல பார்த்தேன் எல்லாம் சூப்பரா சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கொண்டு போய் போட்டோம், எங்களுக்கு எதுவுமே ரிட்டர்ன் ஆகல. திசா புத்தி சாதகமா இருந்தா இல்லைன்னு பாத்தீங்களா? அது பார்க்கலையே சார். ஸோ அது பார்க்கணுங்க. நம்ம நம்ம திசா புத்தி சாதகமா இல்லாம கோச்சாரப்படி இருக்கக்கூடிய பலன்களை மட்டுமே நம்பி நம்ம ஒரு காரியத்தை முழுமையா ஈடுபடக்கூடாது. அப்ப திசா புத்திகளும் சரியா இருக்கான்னு பார்க்கணும். ஸோ அந்த நேரம் அதைப்படி பார்க்கும்போது இந்த நேரத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இதுவரையும் இருந்த போராட்டங்கள் ஒரு தீர்வுக்கு வரும். தலைமை பண்பு வாய்ந்த ஒரு அற்புதமான ராசி செவ்வாய் பகவானுடைய ராசி. அதே நேரத்துல ஆளுமை திறன் நிறைய இருக்கும். ஏன்னா போராட்டங்களை சந்திச்சு சந்தித்து வந்ததுனால உங்களுக்கு இன்னொருத்தர் வழி நடத்தணுங்கிற அவசியமே இல்லை. நீங்க பத்து பேர் வழி நடத்துவீங்க. சரி, எனக்கு எல்லா ட்ராக்கும் தெரியுது, இங்க பணம் மட்டும்தான் இடிக்குது, இந்த பொருளாதாரம் மட்டும்தான் இடிக்குது, நான் மற்றது எதுக்குமே நான் வந்து யாரையுமே நான் எதிர்பார்க்கல, எனக்கு ஏதாவது சப்போர்ட் கிடைக்குமா, யாராவது ஒருத்தர் எனக்கு ஒரு சப்போர்ட்டை நிற்பாங்களே, கண்டிப்பா அந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு உறுதுணை கிடைக்கும், ஒரு சப்போர்ட் கிடைக்கும், ஒரு ஊக்குவிப்பு கிடைக்கும். இது மற்றவங்களால் நடக்கிறத விட நீங்களே உங்களை பலப்படுத்திக்குவீங்க, நீங்களே உங்களை அதுக்கு தயார்படுத்திக்குவீங்க. இதுவரையும் நான் எல்லாரையும் நம்பியிருந்தேன் சார், இதுக்கு மேல நான் களம் இறங்க போறேன் அப்படின்னு நீங்க ஜெயிச்சு காமிப்பீங்க. இரண்டாம் பாவகம் என்பது அதை காட்டிலும் கூட குடும்பஸ்தானம் சார். அந்த குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒரு அமைதி இல்லை, நம்மளை சுத்தி இருந்தவங்களும் நம்மளை புரிஞ்சுக்கல, கணவன் மனைவி உறவுமுறைகளுக்குள்ள ஒரு ஒத்துமை கிடையாது, ஒரு அந்யோன்யம் கிடையாது, ஒரு நல்ல தாம்பத்தியம் கிடையாது, நல்ல ஒரு இணக்கம் இல்லை, மனசு விட்டு பேசக்கூடிய சூழ்நிலை இங்க இல்லை, பேசினாவே பிரச்சனை வருது. இப்படி இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்திற்குமே இந்த நேரத்துல ஒரு அற்புதமான ஒரு புரிதல் கொடுக்கும், குடும்பஸ்தானம் பலம் பெறும். ஆக விருச்சிகராசி என்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில அரசியல் சார்ந்து பயணம் பண்ணக்கூடியவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த நேரத்துல மாற்றங்கள் உண்டு. அரசு துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வுகள், பணி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உண்டு. அதே நேரத்துல சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் முறையில நல்ல மாற்றம் உண்டு. மண்மனை வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு மண்மனை அமையும். நிறைய பேருக்கு சார் தொழிலுக்காக ஒரு கம்பெனி வாங்கலாம், தொழில் கம்பெனிக்காக ஒரு இடம் வாங்கலாம், கம்பெனிக்காக ஒரு லோன் வாங்கலாம். கண்டிப்பா இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ப்ராப்பரா அமையும். வெளி மாநிலம் போகலாம், கண்டிப்பா போவீங்க. வெளிநாட்டுல நான் இருக்கிறேன் சார், எனக்கு ஒரு அப்டேட் இருக்குமா, இந்த பலன் உங்களுக்கும் சேர்த்தியே.
ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நூறு சதவீதம் உங்க லைஃப்ல ஒரு பெரிய அப்டேட் உண்டு. இந்த ஒன் இயர் வரக்கூடிய இந்த குரு பகவானது பயிற்சியின் மூலம் உங்க லைஃப்ல ஒரு திருப்பு முனை உருவாக்க போறீங்க. இது உங்களை மோட்டிவேஷன் பண்றதுக்காக சொல்ற பலன் அல்ல. ஒரு சில நேரத்துல ஒரு சில ஜாதகப்படி ஒரு நல்ல டைம் வரும். அந்த டைம் எப்ப வரும்னு எடுத்து சொல்றது தான் ஒரு ப்ராப்பரான ஜோதிடருடைய வேலை. என்னுடைய ஒரு ஜோதிட பலன்ல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நான் சொல்றேன். நீங்க எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், இல்லை என்ன தொடர்பு கொள்ளணும், இந்த மோட்டிவேஷன்ல இந்த பலன் நான் சொல்லல. நூறு சதவீதம் உங்களுக்கு உங்க ஊர்ல நல்ல தலை சிறந்தவர்கள் யார் இருந்தாலும் இந்த நேரத்துல திசாபுத்தி சாதகமா இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்க லைஃப்ல நீங்க இந்த ஒன் இயர் பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பை சான்ஸ் அதை தாண்டி சார் இங்க எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லை, நீங்க பார்த்து சொல்லுங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவு பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான எளிமையான பலன் நான் துல்லியமா சொல்றேன். எது எந்த நேரத்துல ஆரம்பிக்கணும், உங்க லைஃப்ல இப்ப நடந்த பிரச்சனைகளுக்கு இனி வந்து நடக்காம இருக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படி எல்லாமே கைட் பண்றோம். கண்டிப்பா நீங்க அடுத்த லெவலுக்கு நீங்க மூவ் ஆன் ஆவீங்க. சுபகாரியங்கள் பல நடக்கக்கூடிய இந்த தருணம், நல்ல முன்னேற்றங்கள் பல கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு, நீங்க சரியான முறையில் இந்த குரு பயிற்சியை பயன்படுத்தி மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.